Welcome to S K construction. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, இன்றைக்கி வந்து நம்ம லிண்டல் காங்கிரீட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அந்த லிண்டல் காங்கிரீட் போடும்போது நம்ம என்னென்னலாம் கவனிக்க வேண்டியது, இது வந்து ஒரு செக்லிஸ்ட்னு கூட சொல்லலாம். அதில் நம்ம சென்ட்ரிங் என்ன கவனிக்க வேண்டியது, காங்கிரீட் போடும்போது என்ன கவனிக்க வேண்டியது, ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் என்ன கவனிக்க வேண்டியது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ. நம்ம இன்றைக்கி தான் நமக்கு லிண்டல் காங்கிரீட் வந்து போட போகிறோம். ஸோ ஒரு பகுதி வந்து பார்த்திங்கன்னா அடிச்சிட்டாங்க. இன்றைக்கி செகண்ட் பகுதி வந்து போட போகிறாங்க. நம்ம ஃபஸ்ட்டு பகுதி வந்து நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், செக்லிஸ்ட் பார்த்துட்டு அது நீங்கள் எப்படி காங்கிரீட் போகிறோங்கிறது, நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணுறோம் எல்லாமே நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இது இன்றைக்கி வந்து சென்ட்ரிங் அடிக்க போகிறாங்க. அதுக்கான மெட்டீரியல்ஸ்லாம் வந்து நமக்கு வந்து கீழே வந்து இறக்கி ரெடியாக வச்சுருக்கிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். நம்ம லிண்டல் மட்டம் வரைக்கும் நம்ம வந்து பிரிக் ஒர்க் பண்ணியிருக்கோமா அப்படின்னு நம்ம என்ஷூர் பண்ணிக்கணும். ஸோ நம்ம காலத்துலேயே நம்ம வந்து மார்க் பண்ணியிருந்திருப்போம். என்டையர் காலத்துலேயுமே வந்து ஏழு அடி ஒரு இன்ச்சு வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணியிருப்போம். அது எப்படி நம்ம வந்து மார்க் பண்ணி கரெக்டாக அந்த லெவலுக்கு வந்து பிரிக் ஒர்க் பண்ணியிருக்குமான்னு பண்ணிட்டு ஒரு டைம் என்ஷூர் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சென்ட்ரிங் ஒர்க் பண்ணுறோம் இல்லைங்களா, லாஃப்ட் எங்கே வருது, சன்ஷேட் எங்கே வருது, இது எல்லாமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு மட்டம் பார்க்கணும். ஃபஸ்ட்டு நமக்கு வச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், அந்தமாரி நம்ம நூல் கட்டிட்டு அடியில் நமக்கு ஏதாவது முட்டு வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய மட்டம் வந்து லெவல் பண்ணிக்கணும். லெவல் பண்ணிவிட்டு நம்ம வந்து ப்ராப்பராக பண்ணால் தான், கம்பி கட்டினா தான் அது வந்து ப்ராப்பரான மெத்தடு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரீட் போடும்போது அப்போ திக்னஸ் ஒரு இடத்துல அதிகமாக ஒரு இடத்துல கம்மியாக அந்தமாரி நமக்கு வந்து தெரியும். அதனால தான் நம்ம வந்து லெவல் வந்து ஃபஸ்ட்டு பண்ணிக்கணும். இந்த லெவல் பண்ணுறது பாருங்கள், கரெக்டாக அந்த நூல் பிடிச்சிட்டு நமக்கு எந்த ஏரியாவில் வந்து அந்த நூல் பிடிக்கும்போது தெரியும் நமக்கு. அந்த நூல் பிடிக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது நமக்கு வந்து ஷீட்டு இறங்கி இருந்துச்சுன்னா முட்டு தூக்கிடணும். ஷீட்டு அதிகமாக தூக்கி இருந்துச்சுன்னா முட்டு லைட்டாக லூஸ் பண்ணோன்னா கீழே இறங்கிரும். ஸோ அதேமாரி வந்து அந்த கேஜ் நமக்கு லாஃப்டோட திக்னஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ மேலே வந்து ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ காங்கிரீட் பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை நல்லா கவனிக்க வேண்டியது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் நம்ம இன்றைக்கி நம்ம காங்கிரீட் போகிற ஏரியா. ஸோ இதை நம்ம லாஃப்ட்டு சொன்னோம் இல்லைங்களா, லாஃப்ட்டு. அந்த லாஃப்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து எப்படி கொடுத்துருக்குறாங்க டிராயிங் பிரகாரம், ஸ்ட்ரக்சரல் எட்டு பத்து, இதில் ஒரு சில இடத்துல வந்து பத்து பத்து கொடுத்துருப்பாங்க. நமக்கு வந்து ஆறு இன்ச்சு திக்னஸ் காங்கிரீட் பண்ண போகிறோம். ஸோ இந்தமாரி முக்கால்லாம் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு நமக்கு வந்து கேஜி வச்சுருக்காங்களா. ஸோ அந்த கேஜி பீஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். இதான் வந்து கேஜி பீஸ். ஏன்னா அந்த கை வந்து விரியாமல் இருக்கும், காங்கிரீட் பண்ணும்போது பலகை விரியாமல் இருக்கிறதுக்காக இந்தமாரி நம்ம வந்து கேஜி பீஸ் வைப்போம். அதுக்கப்புறம் நம்ம என்ன கவனிக்க வேண்டியதுன்னா cover block. So cover block எதுக்காக மெயினாக வைக்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த ஒரு இன்ச்சு நம்ம கவர் பிளாக் வைக்கிறதுனால க ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீட் விலகும் போது நாளைக்கு வந்து நம்ம பலகை பிரிக்கிறோமோ இல்லை ஷீட்டு பிரிக்கும் போது கீழே வந்து கம்பி தெரியாமல் இருக்கும். ஸோ அதுக்காக தான் மெயினாக நம்ம வந்து அந்த கவர் பிளாக் வந்து வைக்கிறோம். அப்படி வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கம்பி மேலோட்டம் இருக்கும்போது கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம காங்கிரீட் வந்து எல்லா இடத்துலையும் கரெக்டாக வந்து ஃபில் ஆயிரும். ஸோ நம்மளுக்கு எந்த ஒரு நாளைக்கு வந்து கிராக்கோ.
அதெல்லாம் வந்து நம்ம முக்கியமாக வந்து கவனிக்க வேண்டியது. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா நாலு இன்ச்சு வால், முக்கால் இன்ச்சு வால், ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு என்ன ராடு கொடுத்துருக்குறாங்க, ஸோ டென் எம்எம்மா எயிட் எம்எம்மா அந்தமாரி நம்ம வந்து நம்ம வந்து கவனிக்க வேண்டியது. ஸோ பீம்லேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம வந்து கவர் பிளாக் வச்சுருக்கணும். எங்கேயாவது நமக்கு வந்து கேப் இருந்துச்சுன்னா இந்த மாதிரிலாம் அட்டை காட்டன் வச்சுருப்பாங்க. ஏன்னா காங்கிரீட் வந்து கீழே விழுகாமல் இருக்கிறதுக்காக சின்ன சின்ன கேப் இருக்கும். ஏன்னா பலகை வந்து ஒரே மாதிரி இருக்கிறது இல்லைங்களா, ஷீட்டுக்கும் பலகைக்கும் கொஞ்சம் கேப் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி கேப்பெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி பேப்பரோ அல்லது அட்டையோ நம்ம வச்சோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஃபில் ஆயிரும். இல்லைனா காங்கிரீட் வந்து நிறைய வேஸ்டேஜ் ஆகும். ஸோ இது வந்து உறுதிப்படுத்திக்கிறது என்ன பார்த்திங்கன்னா நமக்கு வந்து லாஃப்டோட திக்னஸ், நமக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுங்கிறது நம்ம அதுக்காக நம்ம வந்து கேஜ் வந்து கொடுத்துருப்போம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம மெயினாக வந்து கவனிக்க வேண்டியது. ஓகேங்களா? ஸோ அதுமாதிரி நம்ம இந்த ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா எட்டு டென்னு அந்தமாரி அந்தமாரி காலத்தில் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வந்து இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ரிங்ஸ் கட்டியிருப்போம். ஏன்னா அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம காங்கிரீட் போடும்போது கம்பி ஆடாமல் இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம இழுத்து கட்டுறதுக்காக வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வந்து ஒரு கம்பி போட்டிருப்போம். லாஃப்ட் நமக்கு எங்கே வேணும், சன்ஷேடு எங்கே வேணும், ஸோ இது எல்லாமே நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் வந்து உறுதிப்படுத்திக்கிறது நல்லது. இதை நம்ம சொன்னோம் இல்லைங்களா, கீழே வந்து பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இது நமக்கு இது வந்து நமக்கு டாய்லெட்டு. ஸோ அது பக்கத்தில் இருக்க நம்ம ஒரு யூட்டிலிட்டி ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நம்ம லோ ரூஃபாக நம்ம வந்து பிளான் பண்ணிக்கோம். ஸோ அந்த லோ ரூஃப் எதுக்குன்னா நமக்கு எதனா நாளைக்கு திங்ஸ் போட்டு வைக்கிறதுக்கோ இல்லை நமக்கு வந்து ஒரு ஹீட்டர் வாட்டர் பாயிண்ட் அங்கே நம்ம கொண்டு வந்து நம்ம இங்கேருந்து டாய்லெட்டுக்கு வந்து விட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம பர்பஸ்க்காக வந்து நம்ம என்ன பண்ணலாம், நமக்கு வேணுங்கிறத நம்ம லோ ரூஃப் வந்து நம்ம வந்து விட்டுக்கிறது வந்து நல்லது. ஸோ இதெல்லாம் இந்த ஸ்டேஜே நம்ம வந்து பிளான் பண்ணிக்கிறது வந்து நல்லது. ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அது வந்து நாளைக்கு வந்து அந்த ஏரியா நம்ம காங்கிரீட் போட போகிறோம். அது இன்றைக்கி நமக்கு சென்ட்ரிங் ஒர்க்கு, ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் ஒர்க் வந்து அது இன்றைக்கி முடிஞ்சிடும் நம்ம. ஸோ இதுதான் நம்ம வந்து மெயினாக கவனிக்க வேண்டியது. என்ன கவனிக்க வேண்டியதுன்னு பார்த்திங்கன்னா ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து நம்ம ஸ்ட்ரக்சரல் டிசைன் பிரகாரம் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். சென்ட்ரிங் வந்து கரெக்டாக வந்து அதோட சப்போர்ட் கொடுத்துருக்குறாங்களா, அந்த நாலு இன்ச்சுனா நாலு இன்ச்சுக்கு, ஒம்பது இன்ச்சுனா ஒம்பது இன்ச்சுக்கு அதுக்கான கேஜ் கொடுத்துருக்காங்களா, நமக்கு வந்து ஆறு இன்ச்சு திக்னஸ் காங்கிரீட் போனால் அந்த ஆறு இன்ச்சுக்கு நமக்கு வந்து கேஜ் வச்சுருக்கிறாங்களா, லாஃப்ட் எங்கெங்கெல்லாம் வருது, சன்ஷேட் எங்கெங்கெல்லாம் வருது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து இந்த ஸ்டேஜை வந்து உறுதிப்படுத்திக்கிறது வந்து நமக்கு வந்து நல்லது. ஸோ நம்ம நம்ம இந்த ஸ்டேஜை பார்த்தா தெரியும் உங்களுக்கு, நம்ம எல்லாம் கிச்சன் டேபிள் டாப்லாம் போட்டு ப்ராப்பராக நம்ம வந்து பண்ணியிருப்போம். ஸோ இதுதான் வந்து ஒரு நல்ல ஒரு மெத்தடு. ஸோ இந்த மெத்தடை வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம்னு பார்த்திங்கன்னா அந்தந்த ஸ்டேஜ்லேயே அந்தந்த ப்ரீ பிளானிங் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம கொண்டு போனோம் பார்த்தீங்கன்னா அது நல்ல ஒரு ஒரு தரமான உறுதியான நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம வந்து பண்ண முடியும். இப்போ வந்து அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இங்கே பைண்டிங் இல்லைன்னா அந்த இதை பைண்டிங் பண்ணிவிட்டு கவர் பிளாக் இல்லைனா கவர் பிளாக் வச்சுட்டு, ஸோ இதுதான் வந்து ஒரு செக்லிஸ்ட்னு சொல்லுவாங்க. எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம அடைச்சிட்டு கேஜ்னா கேஜ் வச்சுருக்காங்க பாருங்கள், இந்த கேஜ்னா கேஜ் ராடு வச்சுட்டு இதெல்லாம் நம்ம வந்து உறுதிப்படுத்திக்கிறது வந்து நல்லது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், அந்த ஸ்லாப் வந்து நம்ம தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணிடணும். ஸோ ஏன்னா இப்போ நிறைய டஸ்ட்டெல்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா, நம்ம ஏறி நடக்கிறோம் மிதிக்கிறோம். ஸோ அந்த டஸ்ட்டு எல்லாமே ஃபஸ்ட் நம்ம வந்து கிளியர் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து காங்கிரீட் போகிறது வந்து நல்லது. ஸோ எம் டுவெண்ட்டி ரேஷியோ தான் நம்ம வந்து நம்ம வந்து காங்கிரீட் வந்து பிளான் பண்ணியிருக்கிறோம்.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கணும். ஸோ எதுக்காக நம்ம க்ளீன் பண்ணுறோம்னா மரத்துகள், ஆணி இந்தமாரி நமக்கு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம காங்கிரீட் போடணும். ஸோ தண்ணி வந்து இந்தமாரி நல்லா ஃபோர்ஸாக அடிக்கும் போது அதில் இருக்க டஸ்ட் எல்லாமே வந்து க்ளியர் ஆயிரும். அது போக நம்ம வந்து ஈரப்பதத்தோடு நம்ம வந்து காங்கிரீட் போடுறது வந்து நல்லது. ட்ரை ஏரியாவில் போட்டும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த தண்ணி எல்லாமே வந்து ஷீட் வந்து வெட்டி ஏரியாவில் வந்து இழுத்துக்கும். ஸோ அதனால் நம்ம தண்ணி நனைச்சிட்டு நம்ம காங்கிரீட் போடுறது வந்து மிகவும் வந்து நல்லது. நம்ம ஃபஸ்ட்டு நம்ம எங்கே காங்கிரீட் போடுறோமோ அந்த ஒரு சில பகுதியை மட்டும் தண்ணி நனைச்சிட்டு காங்கிரீட் போடுறது நல்லது. ஸோ ஃபஸ்ட் நம்ம இந்த ஏரியா தான் நம்ம வந்து காங்கிரீட் போட போகிறோம். ஸோ அதனால் தண்ணி பாருங்கள், எல்லா பக்கமும் நம்ம தண்ணி நனைச்சிருப்போம். ஸோ மீதி இருக்க ஏரியா நம்ம ஏன் தண்ணி போடல, தண்ணி அடிக்கல அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா திரும்ப ட்ரை ஆகிடும். அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா திரும்ப காஞ்சிரும், திரும்ப தண்ணி விடணும். ஸோ இப்போ இந்த ஏரியா ஒரு சில பகுதி வந்து காங்கிரீட் போட்டு திரும்ப மறுபடியும் நம்ம அந்த ஏரியாவில் வந்து நம்ம தண்ணி நனைச்சிட்டு காங்கிரீட் போடுறது வந்து நல்லது. ஸோ இப்போ நம்ம ஸோ நம்ம காங்கிரீட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மேலே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம எம் டுவெண்ட்டி ரேஷியோ தான் மிக்ஸ் பண்ணுறோம். எம் டுவெண்ட்டி ரேஷியோ ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று is to ஒன்றரை is to மூணு அப்படிங்கிறது தான். ஒன்று அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சிமெண்ட்டு, ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மணல், அப்புறம் மூணு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஜல்லி. ஸோ இது மூணு வந்து ஒரு கலவையாக நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து காங்கிரீட் வந்து பிளான் பண்ணியிருக்கிறோம். அது காங்கிரீட் பாருங்கள், அருமையாக நமக்கு வந்திருக்குது. அது போக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அது எப்படி நம்ம வந்து காங்கிரீட் வந்து போடுறாங்கங்கிறது பாருங்கள். கரெக்டாக நம்ம வந்து அந்த லாஃப்ட்டுலாம் வந்து கேஜ் வச்சுருப்போம், ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு தகுந்த ஃபஸ்ட் நம்ம அந்த லாஃப்ட்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே செங்கல் வச்சு மீதி இருக்கிற ஏரியா வந்து நம்ம வந்து இந்த நாலரை இன்ச்சு வால் முக்கால் இன்ச்சு வால்லாம் வந்து நம்ம வந்து காங்கிரீட் போடுறது வந்து நல்லது. மட்டக்கம் வச்சு இந்தமாரி வந்து நமக்கு நல்லா காங்கிரீட் ஒரே லெவலில் வரதுக்காக மட்டம் பண்ணிக்கணும், இந்தமாரி வச்சு தட்டிக்கணும். காங்கிரீட் பாருங்கள் எவ்வளோ பதமாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ இதுதான் வந்து எம் டுவெண்ட்டிக்கான ratio. Twenty newton per mm square. அதோடைய ஸ்ட்ரென்த் வந்து பார்த்திங்கன்னா twenty newton per mm square அப்படின்னு சொல்லுவோம். அந்த முழுமையான ஸ்ட்ரென்த் வர வரைக்கும் நம்ம வந்து காங்கிரீட் வந்து நம்ம வந்து போடணும். ஸோ அந்த காங்கிரீட் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து அதிகமாகவும் இல்லாமல் கம்மியாகவும் இல்லாமல் நம்ம கரெக்டான ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அதனுடைய ஸ்ட்ரென்த் வந்து முழுமையாக உறுதிப்படுத்திக்க முடியும். காங்கிரீட் போடுறதே பாருங்கள், ஜல்லி ரொம்ப அதிகமாகவும் இல்லை கம்மியாகவும் இல்லை, கரெக்டாக பதமாக இருக்குது பாருங்கள். மேலே மிக்ஸ் பண்ணும் போதும் இதே ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணணும். காங்கிரீட் போட்டுட்டு அடுத்த நாள் நம்ம என்ன கவனிக்கணும்னு வந்து பார்த்திங்கன்னா க்யூரிங். ஸோ நம்ம அந்த காங்கிரீட் போட்டது எல்லாமே நம்ம வந்து டீஷட்டரிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்தமாரி நம்ம ஷாக்கு போட்டுட்டு க்யூரிங் பண்ணணும். ஒரு நாளைக்கு வந்து மூன்று முறையாவது நம்ம வந்து க்யூரிங் பண்ணி ஆகணும். காலையில், மதியம், ஈவினிங். ஸோ மூணு முறையும் வந்து நம்ம க்யூரிங் பண்ணணும். ஏன் நம்ம அந்த க்யூரிங்கோட பர்பஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிமெண்ட்டு, ஜல்லி, மணல் மூணு ஒரு கலவையாக கலக்கும் போது அது வந்து உங்களுக்கு ஹீட் வந்து உருவாகும். அந்த ஹீட்டை வந்து குளிர்விக்கணும், ஒரு ரியாக்ஷன் வந்து அந்த அந்த ரியாக்ஷனை குளிர்விக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டு அதனுடைய ஸ்ட்ரென்த்தை வந்து உறுதிப்படுத்திக்கணும். ஸோ நம்ம காங்கிரீட்டோட ஃபினிஷிங் வந்து பாருங்கள், அருமையாக கிடச்சிருக்கு. எங்கேயுமே ஒரு ஹனிகோம்ஸ் இல்லை. அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா அந்தமாரி சாக்கெலாம் பீமில், லாஃப்ட்டில், சன்ஷெட்டில் எல்லா இடத்துலையுமே இந்தமாரி சாக்கு போட்டு க்யூரிங் பண்ணும்போது அந்த சாக்கில் இருக்க ஈரப்பதம் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே அது நனைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி குளிர்விக்கும் போது பார்த்திங்கன்னா அதோடய ஸ்ட்ரென்த்து வந்து இன்னும் அதிகமாக உறுதித்தன்மை வந்து அடையும்.
மெயினாக நம்ம வந்து க்யூரிங் சாக்கு வச்சு நம்ம வந்து ஒரு செவன் டு ஃபிஃப்டீன் டேஸாவது நம்ம மினிமம் வந்து நம்ம க்யூரிங் நம்ம வந்து ரெகுலராக நம்ம வந்து பண்ணணும். அப்போ அந்த க்யூரிங் பண்ணும்போது அதனோட ஸ்ட்ரென்த்து வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். ஸ்ட்ரென்த்து நீங்கள் வந்து கம்மி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து க்யூரிங் பண்ணாம விட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய ரியாக்ஷன் எந்த ஒரு ரியாக்ஷனுமே அப்படியே இருக்கிறதுனால நாளைக்கு பொறிஞ்சு விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்தமாரி வந்து நம்ம தண்ணி வந்து நல்லா நனைக்கிற மாதிரி, ஏன்னா நம்ம ஹீட்டு நம்ம வெயில் காலத்துலலாம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா தண்ணி சீக்கிரம் உறிஞ்சிக்கும். அப்படி உரியும் போது சீக்கிரம் ட்ரை ஆகிடும். அப்போ இந்தமாரி நம்ம சாக்கு போட்டு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எப்பவுமே வந்து ஈரப்பதத்துடனே அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனுடைய ரியாக்ஷன் வந்து கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து ஒரு அதோட வேதிவினைகள் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இதனால தான் நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம க்யூரிங்கினுடைய மெத்தடு கண்டிப்பாக வந்து ஒரு செவன் டு ஃபிஃப்டீன் டேஸாவது நம்ம வந்து கண்டினியூஸாக நம்ம வந்து க்யூரிங் பண்ணணும். எம் டுவெண்ட்டி ரேஷியோ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா twenty newton per mm square. அதனோட ஸ்ட்ரென்த்து வந்து பார்த்திங்கன்னா twenty newton per mm square அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்ட்ரென்த்து நமக்கு முழுமையாக கிடைக்கணும்னா இந்தமாதிரி நமக்கு வந்து மினிமம் ஒரு செவன் டு ஃபிஃப்டீன் டேஸ் தான் நம்ம வந்து நம்ம க்யூரிங் வந்து பண்ணணும். நம்மளோட ஃபினிஷிங் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், நம்ம எந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வீடு வந்து தரமாக கட்டிடம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளை கூப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து வீடு கட்டி கொடுத்துட்ருக்கோம். அது ப்ராப்பராக ப்ரொஃபஷ்னலாக நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா வீடுங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு கனவு. அது வந்து தரமான முறையில் வந்து நம்ம வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும். அப்படி பண்ணும்போது இந்தந்த மெத்தடெல்லாம் நம்ம வந்து கவனிச்சுட்டு எது எதெல்லாம் தெரியாத விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது வந்து மிகவும் நல்லது. மெயினாக நமக்கு பில்டிங்க்கு வந்து க்யூரிங் தான். க்யூரிங்க்கு நம்ம எந்த அளவுக்கு தண்ணி நம்ம விடுறோமோ அந்தளவுக்கு நமக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அதுவும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தான் நமக்கு வந்து இப்போ ஒரு செவன் டு ஃபிஃப்டீன் டேஸ்னால் அந்த அந்த டேஸ் கொடுத்தா போதும் நமக்கு. அதுக்கு மேலே நம்ம தண்ணி அடுத்தடுத்த ப்ராசஸ் போயிட்டுருக்கும். Thank you வாட்சிங் ஆல்.